ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான mushroom butter masala எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து 2 பாக்கெட் மஷ்ரூம் வந்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதுக்கப்புறம் ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக மல்லித்தூள் போட்டு இதை நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சு வச்சுக்கலாங்க ஒரு 1/4 மணி நேரத்துக்கு. அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் எண்ணெய், 2 பட்டை, 2 ஏலக்காய், 1/2 டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். 3 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. 3 தக்காளி பழத்தை இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அதையும் போட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்தா அப்படி நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து மஷ்ரூம் மேக்னேட் பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து அதில் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து அடுப்பு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். வேக வச்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைனலாக நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கசூரி மேத்தி வந்து நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். கடைசியாக ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் கொஞ்சம் ஊற்றி சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி பூரிக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நானுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.